மரணம்னு சொல்றியே, அது எங்க இருந்து வந்து சொல்லு? ஒரு சயின்ஸ் ரிசர்ச், அதுல வந்து சயின்டிபிக் ரிசர்ச்ல ஒரு உண்மை சொல்றான். ஆஹ் ஒரு ஆராய்ச்சி சாலை இந்த மொட்டா இருக்கிற மொட்டுக்களை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட கேமராவால போட்டோ எடுத்துக்கொண்டே வந்தாரு. அப்படி மொட்டா இருக்கிற போது போட்டோ எடுத்த போது ஒரு ஒரு படம் மட்டும் வித்தியாசமா வந்துட்டு. எப்படி ஒரு மொட்டை போட்டோ எடுத்து பிரிண்ட் கழுவி பார்த்தா அது பூத்த மலரா தெரியுது. இது எங்க நடந்தா திலாபர் அப்படின்னு அந்த ஆராய்ச்சி சாலையோட பேர் கூட குறிப்பிடுறான். இத வந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது போட்டோ எடுக்கலாம், பூக்களை எல்லாம் விதவிதமான பூக்களை. மொட்டா இருக்கும் போது போட்டோ எடுத்துட்டு போட்டோவை கழுவி பார்த்தா அது பூத்து இருக்கு. இப்போ தப்பு எங்க நடந்திருக்க முடியும்? அது மொட்டா இருக்கு. வேற ஒரு பூவை எடுத்துன்னு வந்து இங்க யாராவது உள்ள வச்சிருக்கலாம் பிலிம்ல எடுத்ததுன்னு. அப்படி இல்லை. ஏன்னா அது மலர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தா இது எப்படி இருக்கோ அதேதான் அது, அதனுடைய காப்பி தான் அது. அப்புறம் ஒரு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சா அப்ப எப்படி இது நடக்குது அப்படின்னு என்ன சொல்றாங்க, இது மொட்டாக இருக்கிற போதே, இந்த நிலையில் மொட்டாக இருக்கும் போதே சில கால அலைகளுக்கு பிறகு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், அதன் பிறகு அது எப்படி இருக்க முடியுமோ அந்த உருவமும் இதற்குள்ளாகவே இருக்கிறது. பொதுவா நம்ம கண்ணுக்கு அது சிக்கிறது இல்லை, அந்தந்த காலத்துலதான் அதை தான் பார்க்கக்கூடியது சிக்கிறது. இப்ப நீங்க எடுத்துங்க, பெங்களூர்ல இருக்கிற ரேடியோ ஸ்டேஷன்ல இருந்து கண்டிப்பா பாட்டு போட்டுதான் இருப்பா இப்போ. பட் நம்ம காதுக்கு அது கேட்காது. ஏன்? அதை ஒலிபரப்புவதற்குரிய ஒரு அலவரிசையில் அதை மாத்தி கொடுத்ததுக்கு அப்புறம் அதை ரிசீவ் பண்ணக்கூடிய செட் இருந்தாதான் அதை கேட்குமே ஒழிய, நார்மலா அவ ஒலிபரப்புற அந்த பாடலை அப்படியே கேட்கறதுக்கு நம்ம காதால முடியாது. அதுக்குன்னு ஒரு ரேடியோ வேணும். அந்த கருவியை வச்சுட்டா கரெக்டா அதை அப்படியே கேஷ் பண்ணி அந்த பாட்டை அங்க ஒலிபரப்புற போதே வாங்கிடும். அது போல இந்த மலர் மலர்ந்த பிறகு என்ன நிலையில இருக்குமோ, இந்த தளத்தில் மொட்டா இருக்கும் போதே இன்னும் ஏழு நிலை கழிந்து அது மலர்ந்த நிலை என்னவோ அதுவும் இதிலேயே பதிவாகி இருக்கிறதுன்னா, இதத்தான் கருவில் பதிவாகிறதுன்னா. ஒரு கரு முதல்ல தாய் கர்ப்பத்துல அப்படி ஃபார்ம் ஆகிற போதே, அந்த time of formation itself, அது உண்டாகிற காலத்திலேயே அதன் சகல கால நிகழ்வுகளும் அதில் பதிவாகிறது. இது நம்மால எடுக்க முடியல, முழுசா கலெக்ட் பண்ண முடியல, ஆனா அங்கங்க உணர முடிகிறது. அப்போ அது உண்டாகிற காலத்திலேயே வேறு தளத்தில் அது எப்படி இருக்குமோ அது முடிவாகி விட்ட காரணத்தால் மறுபடியும் அது அழிந்து மாறி இன்னொன்னா மாறி இந்த செயின் அப்படியே கண்டினியூ ஆகிக்கொண்டே இருக்கு. அப்ப என்ன, அது அழிவதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த கான்செப்டை தான் பகவான் சொல்றார். ஆனா அர்ஜுனன் கேட்கறான், தாத்தாவை கொல்ல போறேனே, எங்க வாத்தியார கொல்ல போறேனே. அது சந்தோஷமா கூட சில பேர் செய்வா, வாத்தியார கொல்றது. ஸ்கூல் எக்ஸ்கர்ஷன் போனா, எக்ஸ்கர்ஷன் போயிட்டு வாத்தியாரை விட்டுட்டு வந்துட்டான். ஹெட்மாஸ்டர் கேட்டார், என்னடா வாத்தியாரை விட்டுட்டு இப்படி வந்துட்டீங்களே எக்ஸ்கர்ஷன் போயிட்டு. அதுக்கு தான் போனோம்னா.
அது இவன் சொல்றான், எங்க வாத்தியாரை நான் கொல்ல வேண்டியிருக்கேன், எங்க தாத்தாவை நான் கொல்ல வேண்டியிருக்கேன், இவ்வளவு கொல்ல வேண்டியிருக்கேன்னா. இப்ப பாருங்க, கிருஷ்ணன் பேசுறது வேற டியூன், வேற வேவ்லென்த். அர்ஜுனன் பேசுறது வேற வேவ்லென்த். என்ன இப்படி சொல்லட்டுமா? அர்ஜுனன் உருவத்தை பற்றி பேசுகிறார். அர்ஜுனன் உருவத்தை பற்றி பேசுகிறார், கிருஷ்ணன் அருவத்தை பற்றி பேசுகிறார். இன்னும் நம்ம பாஷையில சொல்லிடுவோம், அர்ஜுனன் ஃபார்ம் அதை பத்தியே பேசுறான், கிருஷ்ணன் கண்டென்ட் அதை பத்தியே பேசுறான். ஃபார்ம பத்தியே அர்ஜுனுடைய ஆர்குமெண்ட் போறது, தாத்தா செத்துருவாரு, ஆசிரியர் செத்து போயிடுவாரு, இதான் ஃபார்ம். கிருப்பருங்கிற வடிவம் போயிடும், துரோணருங்கிற வடிவம் போயிடும், பீஷ்மருங்கிற வடிவம் போயிடும். ஆனா பீஷ்மருங்கிற ஆத்மா அழியாது, துரோணர் அப்படிங்கிற ஆத்மா அழியாது. அப்ப கண்ணன் என்ன பேசுறான்? கண்டென்ட்ட பேசுறான். அர்ஜுன் என்ன பேசுறான்? ஃபார்ம் அப்படிங்கறத மட்டுமே பேசுறான். லோ லெவல்ல இருக்கிறவா ஃபார்மை தான் பெருசா எடுத்துடுவா, ஆனா ஹையர் லெவலுக்கு போனவா கண்டென்ட் தான் பெருசா எடுத்துடுவா இல்லையா? அப்ப கிருஷ்ணன் ஹையர் லெவல்ல பேசுறான், அர்ஜுனன் லோயர் லெவல்ல திங்க் பண்றான். இந்த இடைவெளி இப்ப கொஞ்சம் குறையணும். அவன் லோயர் லெவல்லயே அவனுடைய ஆர்குமெண்ட்ஸ் இருக்கு, ஹையர் லெவல்லயே கிருஷ்ணனுடைய ஆர்குமெண்ட் இருக்கு. இப்ப ரெண்டையும் இப்ப மெர்ஜ் பண்ணி பார்க்கணும். இந்த இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? நாம் எல்லா காலத்திலும் இருந்திருக்கிறோம் அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்கு என்ன அர்த்தம்? ஒரு கடல் எடுத்துக்கோ, கடல்ல வந்து அலை வருது. ஒரு அலை அடிச்சு அப்படியே சுருண்டு மறுபடியும் அந்த கடலுக்குள்ள போறது. மாறி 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 அலைகள் மறித்து கொண்டே இருக்கின்றன. அலை வருது, செத்து போறது, உள்ள போறது. அலை வருது, எழுந்திருக்கிறது, செத்து போறது, உள்ள போறது. ஆனா ஒண்ணு, அலைகள் மறித்து கொண்டே இருந்தாலும் எப்போதும் அவை கடல் தான். ஏன்? கடல் தானே எழுந்தது, கடல் தானே இறங்குச்சு, கடல் தானே உள்ள போச்சு. அப்ப என்னன்னா அலைகள் என்ற வடிவத்தில் தோற்றமும் அழிவும் உண்டு. கடல் என்ற நிலையில் அதற்கு எந்த அழிவும் கிடையாது, எப்போதும் அப்படியே இருக்கு. நம்முடைய ஒவ்வொரு பிறவியும் ஒரு அலை, நம்முடைய ஒவ்வொரு பிறவியும் ஒரு அலை. ஆனா எப்போதும் நாம் பிரம்மம் என்ற கடலின் ஓர் அங்கமே. பிரம்மம் என்ற கடலின் ஓர் அங்கம். ஆனால் ஒவ்வொரு பிறவியும் நமக்கு அலை போல. அலை தோன்றி முடிவடைய வாய்ப்பு இருக்கிறது, கடல் அப்படி முடிவடைவதற்கு வாய்ப்பு இல்லை. கடல் என்றைக்கும் இருந்து கொண்டே இருக்கிறது. சோ கடல்ங்கிற நிலையில அழிவில்லைன்னு கிருஷ்ணன் பேசுறான். அலை அப்படிங்கிற நிலையில அழிவு உண்டு என்று அர்ஜுனன் பேசிக்கொண்டிருக்கான். இந்த ரெண்டு பேருக்கும் இடம் இருக்கிற இடைவெளி அந்த இடம். இன்னும் கொஞ்சம் மேல போனோம். கிருஷ்ணன் சொல்றார், சார் எல்லா காலத்திலும் நம்ம இருக்க போறோம், எல்லா காலத்திலும் நம்ம இருக்க போறோம். இத வந்து கொஞ்சம் உம் வெறும் புக்கை மட்டுமே படிச்சுட்டு சிந்திக்கிறவா என்ன முடிவு பண்ணுவா? எல்லா காலத்திலும் இருப்பேன்னு பகவான் சொல்லியிருக்கான், அதனால பகவான் அவன் பகவான் எல்லா காலத்திலும் இருப்பான். I am very sorry, பகவான் மட்டும் எல்லா காலத்திலும் இருப்பான்னு அர்த்தம் அல்ல, நாம்பளும் எல்லா காலத்திலும் இருப்போம். ஏன்னா நாம்பளும் பகவான் தான்.
நாம என்ன என்ன கன்ஃபியூஸ் பண்ணிக்குவோம், இதெல்லாம் கிருஷ்ணனால முடியும், அவர் வேணா எல்லா காலத்திலும் இருக்க முடியும், நாம எப்படி எல்லா காலத்திலும் இருக்க முடியும், அது கிருஷ்ணால மட்டும்தான் முடியும். இந்த இடத்தை எடுத்துக்கொண்டு கண்ணன் எல்லா காலத்திலும் இருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறார். அப்படி இல்லை, நாமளும் தான் எல்லா காலத்திலும் இருக்கிறோம். ஆனா எல்லா காலத்திலும் இருக்கிறோங்கிறத உணர்வதற்கு என்னன்னா ஒரு லெவல் மேல போகணும், ஒரு லெவல் மேல போகணும். எப்படி மேல போகணும்? ரொம்ப அப்டிராக்டான விஷயம். நீங்க யோசிக்கிறீங்க, இதை ஏன் நீ எடுத்துட்டு எங்களையும் கஷ்டப்படுத்துற? உபன்யாசம்னா ஜாலியா கதையே கேட்டுட்டு இருந்தா போருமா? கொஞ்சம் சிரமமான விஷயங்களை எடுத்துன்னு தானே போகணும். குண்டலினி சிரசுக்கு போறதுன்னு சொல்லுவா இந்த தியான பயிற்சியில எல்லாம். எப்படின்னா லோ லெவல்லயே ஆக்டிவிட்டி இருக்குன்னு வச்சுங்க, மூலாதாரம் லோ லெவல்லயே ஆக்டிவிட்டி இருந்தா கீழான விஷயங்கள்ல நாட்டம் இருக்கும். குண்டலினி அப்படியே கிளம்பி மேல அப்படியே போய் சிரசுக்கு வந்துட்டு இதுக்கும் மேல பன்னெண்டு அங்குலம் மேல போயிட்டா துரியாதீத்த பெருவழி, உடம்புல இருந்து வெளியே ஏறி வந்து உட்காந்துக்கிறது. நம்ம உடம்ப தாண்டி பன்னெண்டு அங்குலம் மேல வந்து துரியம் துரியாதீத்தம், அதுக்கு மேல போய் ஏறி உட்காந்துக்கிறது, உச்சியில ஏறிட்டுன்னு அர்த்தம், உச்சியில ஏறி உட்காந்துக்கிறது. அதுதான் நம்ம சொல்ல சோலை சொல்ற போது அது எலிவேட்டட் சோல் அப்படிங்கிறோம். அவெல்லாம் மேல வந்தாச்சு, பாடிங்கிற கான்சியஸை தாண்டி மேல ஏறி வந்தாச்சு, தனியா உட்கார்ந்துருக்கா. இன்னும் சரியா சொல்றா இருந்தா நாம ஒரு லோ லெவல்லயே டிராவல் பண்றோம். ஞானிகள் அந்த சிரசுக்கு மேல போய் ஒரு உச்சி லெவல்ல மேலே ஏறி உட்காந்துக்கிறா. Very simple. என்ன இருந்தாலும் மேல இருக்கிறவா பாக்குற பார்வையும் கீழே இருக்கிறவா பாக்குற பார்வையும் ஒன்னா இருக்குமோ? இப்படி சொல்லட்டுமா? மேல போனவாளுக்கு நிகழ்காலம் ஜாஸ்தி, கீழே இருக்கிறவாளுக்கு நிகழ்காலம் கம்மி. மூணு காலங்கிற பகுப்புல இருப்பா. எப்படி? நான் இப்ப பிலாசபி இருந்து ஸ்ட்ரைட் உதாரணத்துக்கு வந்துடுறேன். ஒரு தென்னை மரம், தென்னை மரத்துக்கு மேல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, உச்சியில ஏறி ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அந்த மரத்துக்கு கீழே ஒருத்தர் உட்கார்ந்துருக்கார். தென்னை மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருக்கவன் இப்படி உட்கார்ந்துருக்கிறச்ச மேல இருந்தவர் திடீர்னு மேல இருந்து குரல் கொடுத்தார், உப்பு வண்டி வர்றதுன்னு, உப்பு வண்டி வர்றதுன்னு. இவன் எப்படி பார்த்தான், வளராத, எங்க உப்பு வண்டி வருது அப்படின்னு. இல்ல உப்பு வண்டி வருது அப்படின்னார். ஏன்? அவர் இங்க இருந்து மேலேந்து பாக்குறார், தென்னை மரத்தை உச்சியில இருந்து பாக்குறவருக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ் தெரியும். உப்பு வண்டி வருதுன்னார். வருதுங்கிறது நிகழ்காலம், வருகிறது, வந்து கொண்டு இருக்கிறது நிகழ்காலம். இவன் சொன்னான் வரல அப்படின்னா. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு சொன்னான், ஆமா உப்பு வண்டி வருதுன்னா. ஆச்சா, உப்பு வண்டி எப்படி கிராஸ் பண்ணிட்டு இங்க கீழே இருந்தவன் சொன்னா உப்பு வண்டி போயிடுத்து அப்படின்னா. மேலேன்னு சொன்னார் உப்பு வண்டி போலேன்னார் அவர். ஏன்? அது போறத அவர் இன்னும் பார்த்து கொண்டே இருக்கிறார். இப்ப பாருங்க, கீழே உட்கார்ந்து இருக்கிறானே இவனுடைய நிகழ்காலம் கம்மி. இவனுக்கு இறந்த காலம் இருக்கு, எதிர்காலம் இருக்கு. மேல போயிட்டான் பாருங்க, அவனுக்கு நிகழ்காலம் இறந்த காலம் என்னாச்சு, எதிர்காலமும் இறந்த காலமும் ஒன்னாயி நிகழ்காலம் ஜாஸ்தியா இருக்கு. இதேதான் எலிவேட்டட் சோல் எல்லாத்துக்கும் எப்போதும் நிகழ்காலமாய் இருக்கிறது. நமக்குத்தான் மரணம் பிறப்பு என்று இறந்த காலம் எதிர்காலம் என்கிற அமைப்பு இருக்கிறது. மேல போன ஆன்மாவுக்கு எப்போதும் நிகழ்காலம். இப்ப கிருஷ்ண மேல போயிட்டா, மேலே இருக்கிறவன் இல்லையா? சோ எல்லாமே நிகழ்காலம். இந்த யுகத்துல அன்னைக்கு என்ன நடந்தது, இன்னைக்கு என்ன நடந்தது, நாளைக்கு என்ன நடக்க போறது, அவன் எல்லாத்தையும் சாட்சி மாத்திரமா பார்த்து கொண்டிருக்கிறான். ஏன் உச்சியில இருக்கிறான். நமக்கு தான் கொஞ்சம் இந்த பிறவில என்னங்கிறதா அதுவே முழுசா ஞாபகத்துல இல்லை. சில சமயம் டாக்டர் கேட்பார், என்ன வயித்த வலிக்கிறது, நேத்துக்கு என்ன சாப்பிட்டேன், ஆருக்கும் ஞாபகம் இருக்கு. எத்தனையோ வீட்டுல போய் என்னென்னமோ சாப்பிட்டேன், ஞாபகம் இல்லை. சரி, போன தடவை வந்த போது ஒரு மருந்து எழுதி கொடுத்தேன் இல்லையா? ஆமா, அது என்ன மருந்து சாப்பிட்டேன்னு ஞாபகம் இருக்கும்? ஆருக்கு ஞாபகம் இருக்கு. நமக்கு வயிற்று வலியும் ஞாபகம் இல்லை, உணவும் ஞாபகம் இல்லை, மருந்தும் ஞாபகம் இல்லை இல்லையா? நிகழ்காலமே நமக்கு ஞாபகத்துல இல்லை. ஆனா மிக உயர்ந்தவர்கள் எப்படி அப்படின்னா எல்லாமே நிகழ்காலம். இப்போ இந்த கான்செப்டை தான் இந்த பன்னெண்டாவது ஸ்லோகம், ரெண்டாவது அத்தியாயத்துல பன்னெண்டாவது ஸ்லோகத்துல பகவான் சொல்றான். இதற்கு முன்பு நான் எந்த காலத்திலும் இல்லாதிருந்தவனா? எனக்கு எல்லாமே நிகழ்காலம், எல்லாத்துக்கும் மேல உட்கார்ந்துருக்கேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறேன், எல்லாமே எனக்கு நிகழ்காலம். எந்த காலத்திலும் இல்லாதிருந்தவனா? அப்ப இன்னொன்னு, நான் வேடிக்கை பார்த்த போது நீ இருந்த, நீ அர்ஜுனனா இல்ல, யாராவோ இருந்திருப்ப, நீ வேற ஒரு பேர்ல இருந்திருப்ப, வேற ஒரு ஃபார்ம்ல இருந்திருப்ப, வேற ஒரு குடும்பத்துல இருந்திருப்ப, யாராவோ இருந்திருப்ப. ஆனா நீ இருந்த, நானும் இருந்தேன். நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு காலகட்டத்திலும் வெவ்வேறு பெயர்களோட உலகத்துல வந்து கொண்டே இருக்கிறோம், ஆனா இருந்து கொண்டே இருக்கிறோம். நீ மட்டும் இல்ல, இங்குள்ள எல்லா மன்னவர்கள் யாரும் இல்லாமல் இருந்தவர்களா? எல்லாரும் இருந்திருக்கிறார்கள். நாம் என்றைக்கு இல்லாமல் போக போகிறோம், என்னைக்கு நாம இல்லாம போக போறோம் யோசினா, இந்த ஆத்மா அழிவில்லாதது, எட்டர்னல் பெர்மனன்சி, இது அழிவற்றதா என்றைக்கும் இருத்தல் அப்படிங்கிற கான்செப்டை இந்த இடத்துல பகவான் வெளிப்படுத்துகிறான். ஆத்மா மட்டும் இல்ல, அதே போலதான் எல்லாமே. நான் சொன்னேன் இல்லையா, உடம்பு கூட அழியறது இல்ல, உருமாறுவது, ஐந்து பூதங்கள் வந்து மாறி வருது அப்படின்னு. இந்த கான்செப்ட் தான் இந்த கீதோபதேசம்னு ஒரு கேலண்டர் போட்டான். வீடுகள் எல்லாம் மாட்டி வச்சிருப்பா கீதோபதேசம். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, என்ன நீ கொண்டு வந்தாய் கொண்டு போவதற்கு, இன்று உன்னுடையதாய் இருப்பது நாளை இன்னொருவருடையதாக மாறும் அப்படின்னு நல்ல மெத்தட்ல அந்த கீதோபதேசம் வந்தது. இது ஆறு போட்டு கொடுத்தா தெரியுமா? முப்பத்தாறு பர்சன்ட் வட்டி கிடைக்கும்னு ஒரு கம்பெனில எங்க ஊர்ல டெபாசிட் பண்ண எல்லாரும். அவதான் அந்த கேலண்டரை முதல்ல போட்டு கொடுத்தா. அந்த கம்பெனி போயிடுத்து, யாரும் கேட்க முடியல. ஏன்னா அதுல எழுதி கொடுத்துட்டான், எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. அதை விட அடுத்த கொஸ்டின் தான் ரொம்ப, என்ன நீ கொண்டு வந்தாய் திரும்ப கொண்டு போ.
அதை விட அடுத்த ஸ்டேட்மெண்ட் இன்னும் டாப் என்ன, எது உன்னுடையதோ நாளை அது இன்னொருவருடையதாக மாறுவது என்பது இயற்கையின் நியதி. கீதையை இந்த அளவுக்கு வேற யாரும் யூஸ் பண்ணதே கிடையாது. அவன் அவன் பேர்ல இருந்ததெல்லாம் இப்ப அவன் பேருக்கு மாறிடுச்சு இல்லையா? என்ன நீ கொண்டு வந்தாய் கொண்டு போவதற்கு? இந்த உருமாற்றம் என்பது தவிர்க்க முடியாது. ஆனால் அது அழிவு அல்ல, என்றைக்கும் அழிவு நிகழ்வது இல்லை. இந்த மூணு விஷயத்தை தான் இந்த பனிரெண்டாவது ஸ்லோகத்துல பகவான் புலப்படுத்தி காட்டுகிறார். இது முடிந்ததுக்கு பிறகு ஆன்மாவை பற்றி, ஆன்மாவின் இயல்புகளை பற்றி அடுத்த பதிமூணாவது ஸ்லோகத்துல சொல்றார். உடலில் ஆன்மா இருக்கிறது, அதற்கு பருவங்கள் உண்டு. குழந்தை, இளமை, முதுமை. ஒரு உடம்பை விட்டு பிறந்த பிறகு இன்னொரு உடம்பு அதற்கு கிடைக்கிறது. இதை நினைத்து உண்மையான நல்ல வீரன் ஒருபோதும் கலங்க மாட்டான். ஆத்மா வந்து சரீரம் மாறி சரீரம் புகுந்து கொண்டே இருக்கிற ஒரு பேர் உண்மையை இந்த இடத்துல இறைவன் புலப்படுத்துகிறான். நமக்கு எத்தனையோ ஸ்டேஜ் இருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும். நீங்க யார் வீட்டுக்காவது கல்யாணத்துக்கு போகலன்னு வச்சுக்கோ, போக வேண்டி போகலன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு போனா ஒரு ஆபத்துல சிக்கிக்குவார். தெரியுமா என்னன்னு? இந்த கல்யாண ஆல்பத்தை கையில கொடுப்பான். இப்பெல்லாம் இந்த கல்யாண ஆல்பம் ஒரு காட்ரேஜ் பீரோ சைஸுக்கு இருக்கு. அதை பாக்குறதுக்கு ஒருத்தர், பிடிச்சிக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும். அப்படி திறந்து அப்படி அந்த பக்கமா கொடுத்தா அந்த பக்கம் ஒருத்தர் வாங்கிக்கணும். அது பெரிய சிக்கல் என்னன்னா, நாம் அந்த கல்யாணத்துக்கு போகாத போது அந்த போட்டோ ஆல்பத்தை கையில கொடுத்து வரிசையா நமக்கு அதை விவரிக்கிறதுக்கு ஒரு நண்டு சிண்டு பக்கத்துல நிச்சிருவா. நாம நாம எப்பேற்பட்ட ஆளு, ஒரு மூணு பக்கத்தை கொத்தா திருப்புவோம். நமக்கு அதுல என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு? சைக்காலஜி என்னன்னா, நம்ம மூஞ்சி இல்லாத எந்த போட்டோவும் நமக்கு இனிக்க போறதே கிடையாது. நம்ம மூஞ்சி இருந்தா திருப்பி திருப்பி பார்ப்போம். நம்ம மூஞ்சி இல்லைன்னா நம்ம எந்த ஆல்பத்தை வச்சு பார்க்க போறோம்? நாம என்ன பண்ணுவோம், அதை பாருங்க, அப்படி எடுக்கும் போதே ஒரு மூணு பக்கத்தை கொத்தா அப்படி நகர்த்துவோம். அந்த குட்டி பிசாசு நிக்கிறது பாரு, அது எங்க அத்தை நிக்கிறா, பாரு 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 பாரு, இப்படி திருப்பி இப்படி திருப்பி மறுபடியும் திருப்பி அது காமிச்சு, இது என் ஃப்ரெண்டு, இது என் கூட படிக்கிறா அப்படின்னு எல்லா படத்தையும் பாருங்க. சோ இந்த போட்டோ, அதை விட இப்ப வீடியோ விசிடியும் வேற வந்துட்டு, அது வேற மூணு மணி நேரம் அந்த கல்யாணத்துக்கு போகாதே முழுக்க ஓட்டி நீ பார்த்துட்டு போவ. கல்யாணத்துலயாவது எழுந்து போகலாம், இல்ல எழுந்தும் போக முடியாது. அது போட்டோ ஆல்பத்தை பாக்குறது அப்படிங்கிறது ஒரு ஹியூமன் சைக்காலஜி. இன்னொருத்தரை காட்டுறது, பார்க்க சொல்றது. நான் இன்னொரு இடத்துக்கு வரேன், ஒரு சின்ன பீடிகை போட்டார், அவ்வளவுதான். சுவாரஸ்யம் என்னன்னு சொன்னேன், நம்ம மூஞ்சியை பாக்குறது உலகத்துல சுவாரஸ்யம்னு சொன்ன. உலகத்திலேயே போட்டோ நம்ம மூஞ்சியை பாத்துக்கிறது தான் சுவாரஸ்யம்னு சொன்ன. நாமளே என்ன பண்ணுவோம், ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை, இருபது வருஷத்துக்கு ஒரு திடீர்னு என்ன பண்ணுவோம், பழைய எல்லா வீட்டெல்லாம் கிளீன் பண்ண ஆரம்பிச்சு பழைய போட்டோ எல்லாம் பார்த்தா நமக்கே ஆச்சரியமா இருக்கும். நாம குழந்தைகள்லாம் வளர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள் குழந்தைகளை கூப்பிட்டு கூட காட்டுவோம், இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா, நீ இன்னைக்கு இந்த ஆட்டம் ஆடுறிய, சின்ன வயசுல எப்படி இருந்த பத்தியா அப்படி. அது கேட்கும், நானா அது இந்த படத்தை வெளியிலேயே காட்டாத குழந்தைகள் சொல்லிட்டு இருக்கும். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நம்ம பழைய படங்களை வரிசையா எடுத்து வச்சு நம்ம பாக்குறச்சு ஒரு ஆச்சரியமா இருக்கும். பத்து மாத குழந்தைய அப்படி கவுத்து போட்டு தலையை நிமித்தி ஒரு போட்டோ எடுக்கிறது பழைய பழக்கம். எல்லா வீடுகளையும் எடுத்து வச்சிருப்பா. அந்த குழந்தைய அப்படி டேபிள்ல படுக்க போட்டு தலையை அப்படி திருப்ப வச்சு ஒரு பத்து மாசத்துல அதுக்கு ஒரு பென்டகன் டாலர் ஒண்ணு போட்டு விட்டு அந்த குழந்தைக்கு அதுக்கு கருப்பு ஒரு பொட்டு வச்சு, அப்புறம் இங்க வேற ஒரு பொட்டு, திருஷ்டி போட்டா, திருஷ்டி போட்டே குழந்தையா பிறந்திருக்கு, அதுக்கு ஒரு திருஷ்டி போட்டு இந்த இடத்துல அப்படி வச்சு விட்டு இந்த இடத்துல அதுக்கு அதை வச்சு விட்டு அதை அப்படி திருப்பி அது போட்டோ எடுத்திருப்பா. பத்து மாதம் எழுதி வச்சிருப்பா குறிப்பெல்லாம். சில அப்பா அம்மா அந்த ஆசாசியா குழந்தைகளுக்கு எல்லா ஸ்டேஜும் ரெக்கார்ட் பண்ணிட்டே வந்திருப்பா பத்து மாசம். அப்புறம் அந்த ஸ்கூலுக்கு அனுப்புறச்ச, காது குத்துறச்ச, அந்த மாமா மடியில உட்காந்து ஏன்னு அழுதுண்டு ஒரு படம் இருக்கும். தலையெல்லாம் சந்தனத்தை அப்பி மொட்டை அடிச்சு அழுதுண்டு விகாரமா ஒரு உருவத்தோட அஞ்சு வயசுல, பத்து வயசுல, பதினஞ்சு வயசுல வரிசையா இருக்கும் போட்டோ. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அந்த போட்டோ ஆல்பத்தை பார்த்தா இப்போ நமக்கு ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசுன்னு வச்சுக்கோங்க, நம்முடைய பத்து மாசத்துல இருந்து பார்த்தா நாம இல்ல யாரு? அது ஏதோ ஒரு பத்து மாசத்து குழந்தை, இது ஒரு பத்து வயசு பையன், அது ஒரு இருபது வயசு இளைஞன், அது ஒரு முப்பது வயசு கல்யாணம் ஆன பரிதாபகரமான ஒரு மனுஷன், நாற்பது வயசுல புள்ளைக்குட்டி பெற்று ரொம்ப அவசரப்பட்டு ஹவுஸ் லோன் கட்ட முடியாம கட்டின்னு இருக்கிற ஒரு மகா பாவி. இப்போ முகம் ஒரு மாதிரி இருக்கும், தோற்றம் ஒரு மாதிரி இருக்கும், தலைமுடி ஒரு மாதிரி இருக்கும், பல்லு ஒரு மாதிரி இருக்கும், கண்ணு ஒரு மாதிரி இருக்கும், எத்தனையோ மாற்றங்கள் நடந்திருக்கு. இதுல நிஜமான நான் யாரு? நிஜமான நான் யாரு? பத்து வயசு குழந்தை நானா? பத்து வயசு பையன் நானா? இருபது வயசு இளைஞன் நானா? நீங்க இதுல இது வந்து எல்லாம் மாறி இருக்கு, எல்லாமே மாறிக்கொண்டே போயிருக்கு. மாறுதல்னா என்ன? நம்ம பாஷைப்படி அது மரணம் தானே. பத்து வயசு செத்து போயிடுத்து, இருபது வயசு செத்து போயிடுத்து, முப்பது வயசு இறந்து போயிடுத்து. அப்ப அந்தந்த காலகட்டத்துல அந்தந்த காலகட்டத்து தோற்றம் இறந்து போயிட்டது. இத ஒரு புலவன் பாடினா பாருங்க, என்னன்னா, ஏண்டா ஆறான்னு இறந்துட்டா ஓன்னு ஒப்பாரி வைக்கிறியே, டெய்லி நீ சாகுறியே, அதுக்கு அழுதுது இல்லையா?
நாளும் நாம் சாகின்றோமால் நமக்கு நாம் அழாததென்ன? நாளும் நாம் சாகின்றோமால் நமக்கு நாம் அழாததென்ன? டெய்லி we are tie, தினம் தான் சாகுறோம். நம்ம டெய்லி அழுதுட்டு இருக்கோமா என்ன? நேத்துக்கு என் தலை நாலு முடி கொட்டி போச்சு, நேத்துக்கு நான் இருந்த மாதிரி நான் இன்னைக்கு இல்ல. அது என்னன்னா ஸ்லோவா நடக்கிறதா நமக்கு தெரியுது. எந்த விஷயம் சடனா நடந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். ஸ்லோவா நடந்ததால நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம், இப்படிதான் ஆகும், இப்படிதான் ஆகும், இப்படிதான் ஆகும், இப்படிதான் ஆகும் அப்படி தேத்திவிட்டோம் நம்ம மனசை. ஆனா ஆல்பத்தை எடுத்து வச்சு பாக்குற போது பத்து வயசு, இருபது வயசு, முப்பது வயசு. இப்ப இருக்கிற ஒரு நல்ல கவிஞர், என்னுடைய நண்பர் அப்துல் ரஹ்மான், நல்ல கவிஞர், உங்களுக்கு தெரியும், புதிய கவிதைகள்லாம் எழுதுறவர். அவர் இந்த கான்செப்ட், இந்த geethai இந்த இடத்த படிச்சுட்டு அவர் எழுதியிருக்கிறார் பாருங்க. இந்த கான்செப்ட் வச்சு ஒரு புது கவிதை எழுதுறார். என்ன? புகைப்பட ஆல்பத்தில் நாம் பார்ப்பவை நம்முடைய பழைய படங்கள் அல்ல, பழைய பிணங்கள். புகைப்பட ஆல்பத்தில் நாம் பார்ப்பவை பழைய படங்கள் அல்ல, அவை பழைய பிணங்கள். ஏ பத்து வயசு போயிடுத்து, இருபது வயசு போயிடுத்து, முப்பது வயசு போயிடுத்து, நாற்பது வயசு போயிடுத்து, ஐம்பது வயசு போயிடுத்து, அப்ப என்னாச்சு? எல்லாம் போச்சு. இப்ப ஒவ்வொன்றும் நடந்திருக்கு இல்லையா? இத்தனை உருமாற்றம் நடந்திருக்கே, நீ எதுக்காவது வருத்தப்பட்டியா? இதெல்லாம் வந்து அழிவு இல்லையா? ஒவ்வொரு செல் செல்லாம் சாகலையா? உடம்புல எத்தனை கோடி செல் பிறந்து எத்தனை கோடி செல் இறந்து போச்சு? நம்ம டெய்லி அழுதுட்டு இருக்கோமா? எத்தனை செல் பிறந்து இத்தனை செல் செத்து போச்சுன்னு அழுதுட்டு இருக்கோமா? இல்ல. இந்த செல்லின் மரணம் எப்படி நம்மை பாதிப்பது இல்லையோ, அப்படி நம்முடைய மரணம் உலகத்தின் இயக்கத்தை பாதிப்பது. நீங்க உலகத்தை ஒரு விராட புருஷன் எடுத்துக்கோ. நம்ம உடம்புல எத்தனை செல்லு செத்து போறதோ, அழியிறதோ, திரும்ப பிறந்து கொண்டே இருக்கிறதோ, அது மாதிரி இந்த உலகம் முழுக்க ஒரே விராட புருஷனை எடுத்துக்கொண்டா அதுல எத்தனை உயிர் பிறந்து எத்தனை உயிர் இறந்து போகுது? செல் இறந்து பிறக்கிற போது நீங்களும் நானும் வருத்தப்படலைன்னா, நாம் பிறந்து இறக்கிற போது விராட புருஷன் வருத்தப்பட முடியாது. ஏ, அது இயற்கை. இது மரணம் என்பதே கிடையாது. உருமாற்றம், ஒன்று இன்னொன்றாக மாறுவது என்பது தவிர்க்க முடியாதது. இந்த உன்னதமான பிலாசபியை தான் இப்ப இந்த ஒரு ஸ்லோகத்தின் மூலமா சொல்றான். எப்படி? உடலில் ஆன்மா இருக்கிறதப்பா, இதற்கு குழந்தை பருவம், பிறகு இளமை பருவம், பிறகு முதுமை அனைத்தும் உண்டு. உடலுக்கு இவ்வளவு உண்டு, ஆனா ஆத்மா கிடையாது. அது போல ஒரு உடம்பை விட்டு அது புறப்பட்ட உடனே இன்னொரு உடம்பு அதற்கு கிடைத்து விடுகிறது. நல்ல வீரன் இதில் ஒருபோதும் கலங்க மாட்டான். உண்மையான வீரன் இப்படி ஏற்படுகிற ஒரு நிகழ்வுக்காக என்றைக்காவது வருந்துவானா என்றால் ஒருபோதும் அவன் வருந்த மாட்டான். அப்புறம் எது இல்லாததோ அது உண்மை ஆகாது, எது உள்ளதோ அது இல்லாததாகாது. உண்மையை அறிந்தவர்கள் இந்த இரண்டுக்கும் உள்ள வேற்றுமையை உணர்வார்கள். பாருங்க, எது இல்லாததோ அது உண்மையாகாது. இல்லாத ஒண்ணு உண்மையா இருக்கவே முடியாது. எது இன்றைக்கு உள்ளதோ அது ஒருபோதும் இல்லாததாக ஆகாது. உண்மையை அறிந்தவர்கள் இந்த இரண்டுக்கும் உள்ள வேற்றுமையை உணர்வார்கள். இந்த மூணு வார்த்தை நான் சொல்ல விரும்புறேன்.
எது நித்தியமானது? நித்தியமான வஸ்துங்கிறது என்ன? எந்த விஷயம் ரெண்டு இல்லைக்கு மத்தியில சிக்கி இருக்கோ அதை வந்து நீங்க என்னைக்குமே உண்டுன்னு சொல்ல முடியாது. இப்ப சொல்லுங்களேன், நான் நேத்திக்கு ரிசல்ட் வந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், ரொம்ப ஜாலியா இருந்தேன், ரொம்ப ஜாலியா இருந்தேன். இந்த இடத்த எடுத்துங்கோ. அப்ப இப்ப இல்ல, ரொம்ப ஜாலியா இருந்தேன், அப்ப இப்ப ஜாலியா இல்ல. ரிசல்ட் வந்துருத்து நான் ஜாலியா இருந்தேன், அப்ப ரிசல்ட் வரத்துக்கு முன்னாடியும் ஜாலியா இல்ல. அந்த ஜாலிங்கிற சுகம் எப்ப வந்தது? நடுவுல வந்தது. அது ரெண்டு இல்லைக்கு மத்தியில இருக்கு. என்ன ரெண்டு இல்லைக்கு? ரிசல்ட் வருவதற்கு முன்பும் ஜாலி இல்லை, ரிசல்ட் வந்து எல்லோரும் கங்க்ராச்சுலேட் பண்ணிய பிறகும் ஜாலி இல்லை. நடுவில் வந்தது, நடுவில் போனது. சுகம் நடுவில் வந்து நடுவில் போகிறது, துக்கமும் நடுவில் வந்து நடுவில் போகிறது. எனவே சுகமும் நித்தியமான வஸ்து அல்ல, துக்கமும் நித்தியமான வஸ்து அல்ல. இந்த சுகத்தையும் துக்கத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஆன்மா மட்டுமே நித்தியமான வஸ்துவே ஒழிய அவையெல்லாம் வந்து போகிறது. சரி, இன்னொரு ஆங்கிள் சொல்றேன். நான் வந்து மெட்ராஸ்ல இருந்து புறப்பட்டேன், பெங்களூர் வரேன். நான் மெட்ராஸ்ல இருந்து புறப்படுற போது நான் ஜோலார்பேட்டையில ட்ரெயின் நிக்கிறது, காட்பாடியில ட்ரெயின் நிக்கிறது, ஆஹ் பிறகு வந்து என்ன பங்கார்பேட்டை நிக்கிறது, பிறகு பெங்களூர்ல வந்து நிக்கிறது. பெங்களூர்ல நிக்கலன்னா ஆபத்து, நிக்கிறது. இப்ப நான் சொல்ற போது என்ன சொல்றது, நான் என்னுடைய ட்ரெயின் பங்கார்பேட்டையில நின்னுத்து, என்னுடைய ட்ரெயின் வந்து ஜோலார்பேட்டையில நின்னுத்து, என்னுடைய ட்ரெயின் வந்து காட்பாடியில நின்னுத்து, இதானே கரெக்ட். நான் ஜோலார்பேட்டையா இருந்தேன், நான் பங்கார்பேட்டையா இருந்தேன், நான் வந்து பெங்களூரா இப்ப இருக்கிறேன் சொல்ல முடியுமா? இல்ல. இதெல்லாம் ஸ்டேஷன்ஸ். நின்னு நின்னு பயணம் நடந்து கொண்டே இருக்கிறது. நான் முதல்ல சொன்ன பாத்தீங்களா, நான் குழந்தையா இருந்தேன், நான் வாலிபனா இருந்தேன், நான் அப்படி சொல்றோம். ஆனா உண்மை அல்ல. இந்த பயணத்தில் ஜோலார்பேட்டை எப்படி வந்ததோ அப்படி குழந்தைன்னு ஒண்ணு வந்தது. இந்த பயணத்தில் பங்கார்பேட்டை எப்படி வந்ததோ அப்படி ஒரு வாலிபம் அப்படிங்கிற ஒண்ணு வந்தது. முதுமை என்ற ஒன்று எப்படி வந்ததோ அப்படி பெங்களூர் என்ற ஒன்று வந்தது இல்லையா? சோ இந்த பயணத்தை செய்து கொண்டிருக்கிற நான் சத்தியமானது, ஆனால் வந்து போகிற ஊர்கள் சத்தியமானவை அல்ல. அதுபோல் இந்த நிகழ்வுகள் நிலையானவை அல்ல. இதை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஆத்மா மட்டுமே சத்தியமானது. சரி, இப்போ எது சத்தியமானதோ அதை பத்தி தான் கவலை பண்ணுமே ஒழிய அசத் சத்தியமற்ற ஒன்று, நிலையற்ற வஸ்து, அது குறித்து எப்படி கவலைப்பட முடியும்? அதை இப்ப கேட்கிறான் பாருங்க பதினாறாவது. எது இல்லாததோ அது உண்மையாகாது.
சுகமும் உண்மை இல்லை, துக்கமும் உண்மை இல்லை, சம்பவங்கள்லாம் உண்மை இல்லை. இவைகளை பார்த்து கொண்டிருக்கிற ஆத்மா மட்டுமே உண்மையானதாக இருக்கிறது. எது உள்ளதோ அது இல்லாததும் ஆக முடியாது. உனக்கு சுகம் அப்ப இருந்தது, இப்ப இல்ல. இப்ப இல்லாதது அப்ப இருந்ததும் உண்மை இல்லை. ஏன் அதான் இல்லாம போயிடுத்து, இல்லாம போகக்கூடியதானே, அது நிலைத்தது அல்ல, தற்காலிகமாக தோன்றி மறையக்கூடிய ஒன்று, அவ்வளவுதான். உண்மையை அறிந்தவர்கள் இந்த இரண்டுக்கும் உள்ள வேற்றுமையை உணர்வார்கள். இரண்டு இல்லைகளுக்கு இடையே இரண்டு இல்லைகளுக்கிடையே எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு இல்லைகளுக்கிடையே இருக்கிற இருப்பு ஒரு இருப்பாகவே ஆக முடியாது. அதை ஒருபோதும் நாம் நிஜம் என்று முழுமை என்று நம்பிவிடக் கூடாது. அதுதான் இந்த பதினாறாவது ஆஹ் ஸ்லோகத்துல குறிப்பிடுகிறார்.